Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மோமோஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. மைதா மாவு இந்த மாதிரி சப்பாத்திக்கு பிசைஞ்சு வைக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி. நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். இதில் கேரட் எடுத்திருக்கேன் நான், பீன்ஸ், கேபேஜ் எடுத்திருக்கேன், கேப்சிகம் எடுத்திருக்கேன். இது எல்லாமே கொஞ்சம் ரொம்ப பொடியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி எடுத்துக்கோங்க. இது வந்து புதினா கொஞ்சம் ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. சோயா சாஸ், இது வந்து பெப்பர் பவுடர், உப்பு, டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் எடுத்து எண்ணெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்க கேப்சிகம் தவிர எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு 3 மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கேப்சிகம் அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. நம்ம கேப்சிகம் ஏன் முதல்ல போடலை அப்படின்னா, கேப்சிகம் வந்து ஃபஸ்ட்லேயே போட்டோம் அப்படின்னா கலர் மாறிடும். அதுக்காக தான் கொஞ்சம் லேட்டாக வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ கேப்சிகமை போட்டுக்கலாம். இதில் கேப்சிகம் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இதுக்கு வந்து ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இருக்காது. ஏன்னா நம்ம மறுபடியும் வந்து ஸ்டீமில் வச்சு தான் எடுக்க போகிறோம். ஸோ வந்து ஒரு 50% அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க டொமேட்டோ சாஸ் இதில் வந்து போட்டுக்கலாம். அடுத்து வந்து சோயா சாஸ் போட்டுக்கலாம். பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு பெப்பர் பவுடர் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த வெஜிடபிள்ஸ் தான் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை, மஷ்ரூம் நம்ம பன்னீர் கூட இதில் யூஸ் பண்ணலாம். மஷ்ரூமும் யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு என்ன வெஜிடபிள் வேணுமோ நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் பவுடர் போட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து புதினா கட் பண்ணி வச்சுருக்க புதினா போட்டு இறக்கி ஆற வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு சட்னி ரெடி பண்ண போகிறோம். நம்ம ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு 2 பாதி பாதியாக இப்படி கட் பண்ணி போட்டுக்கோங்க. காரத்துக்கு வந்து மிளகா வத்தல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்படாது அப்படின்னா கம்மி பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த தண்ணியில் வந்து நல்லா கொதித்து அது வந்து வேகட்டும்.
வெந்ததுக்கப்புறமா ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வைக்கிற மோமோஸை இதில் தான் வைக்க போகிறோம். அதில் வந்து எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி பூரிக்கு தேய்க்கிற மாதிரி கொஞ்சம் மெலிசாக தேய்ச்சி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபில்லிங்கை வந்து அதில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு சைடாக வந்து சாரீக்கு ஃப்ளீட்ஸ் வைக்கிற மாதிரி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிகிட்டே வரப்போகிறோம். நான் வந்து இன்றைக்கி 3 ஷேப் வந்து பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து ஒரு ஷேப்பு. இந்த மாதிரி பண்ணுறது. இது வந்து இன்னொரு ஷேப்பு. இது வந்து பார்க்குறதுக்கு வந்து நமக்கு ரோஸ் மாதிரியே இருக்கும். நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து இன்னொரு ஷேப்பு. இந்த மாதிரி ஒன் சைடு மட்டும் ஃபோல்டு பண்ணிவிட்டு இன்னொரு சைடு அப்படியே க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து கடையிலெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஷேப் நமக்கு வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு சரியாக வரலைனாலும் நம்மளுக்கு மறுபடியும் மறுபடியும் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும். நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்க இட்லி தட்டில் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு மோமோஸ். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.